சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது சத்குரு சீமான் சித்தர். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் வருடம் கண்டி கதிர்காம கந்தசாமி கோயிலில் ஒரு நாள் வாய் பேச முடியாத தன் நான்கு வயது மகனை அழைத்து வந்து ஆலயத்தின் முருகன் சன்னதியில் அழுது கொண்டிருந்தார் அந்த ஆலயத்து குருக்கள். தன் மகனின் நிலை கண்டு முருகனிடம் முறையிட்டு தொழுதவரின் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாய் பெருகிக் கொண்டிருந்தது. திடும் என்று யாரும் எதிர்பாராத வேளையில் அந்த சம்பவம் நிகழ்ந்தது. முருகா முருகா என்று யாரோ பேசும் குரல் கேட்டது. திடுக்கிட்டு கண் விழித்த குருக்கள் அக்குரல் எங்கிருந்து வருகிறது என்று சுற்றும் முற்றும் பார்த்தார். என்ன அதிசயம்! அந்த குரலுக்குரிய நபர் தன்னுடைய மைந்தன்தான். தம் மைந்தனின் வாயிலிருந்துதான் முருகா முருகா என்ற அந்த வார்த்தைகள் வந்து கொண்டிருந்தது. மகிழ்ச்சி பெருக்குடன் தன் மகனை வாரி அணைத்து கொண்டவர் வாய் பேச முடியாத நிலையிலிருந்த தன் மகன் பேசிவிட்டது கேட்டு ஆனந்த கண்ணீர் வடித்தார். தன் வேண்டுதல் வீண் போகவில்லை. முருகன் தன் மகனுக்கு பேசும் சக்தியை கொடுத்து விட்டான் என்று முருகனின் கருணையை எண்ணி மெய்மறந்து சன்னதியில் பணிந்து வணங்கி ஆனந்த கூத்தாடினார், மகிழ்ந்தார். அவர் கொண்ட சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. ஊமையான நிலையிலிருந்து முருகனின் அருள்வாய் திறந்து பேசிய அந்த மைந்தன் யார்? அந்த ஆலயத்து குருக்கள் யார்? அந்த சிறுவன் வேறு யாரும் அல்ல, அவர்தான் சத்குரு சீமான் சித்தர். அந்த சித்தரின் தந்தைதான் அந்த ஆலயத்து சுப்பிரமணிய குருக்கள். இச்சித்தர் பிறக்கும்போதே ஊமையாயிருந்ததும் முருகன் அருளால் அவர் பேசியதும் தான் நாம் மேலே கண்ட அந்த நிகழ்ச்சி. சத்குரு சீமான் சித்தரின் இளம் பருவத்து பெயர் கந்தசாமி என்பது. இலங்கை கண்டியில் பிறந்தவர். பெற்றோர் சுப்பிரமணிய குருக்கள், பத்மாவதி தம்பதிகள். இச்சித்த சிறுவனுக்கு பதினேழு வயது ஆகியும் ஆடை அணிவதில் ஆர்வம் இல்லை. அப்படி ஆடை அணிவித்தால் அவர் நடந்து கொண்டிருக்கும் போதே அவர் உடலிலிருந்து ஆடை தானாகவே அவிழ்ந்துவிடும். எப்பொழுதும் முருகனின் சன்னதியிலேயே அமர்ந்து கொண்டு வெட்ட வெளியையே பார்த்து கொண்டிருப்பார். பெரும்பாலானோரின் தீர்க்க முடியாத நோய்களை எல்லாம் இவர் தீர்த்து வைத்ததால் மக்கள் இவரை தெய்வ பிறவியாகவே கருதி வணங்கி வந்தனர்.
செல்லமாக இவரை சீமான் என்று அழைத்தனர். இவரது பெருமையையும் புகழையும் கண்டு மனம் பொறுக்காத தீயோர் சிலர் இவர் மீது கொண்ட பொறாமையால் இவர் கைகால்களை கட்டி அருகில் விரைந்து ஓடிக்கொண்டிருந்த ஒரு ஆற்றில் தூக்கி வீசி போட்டுவிட்டு ஓடிப்போயினர். பத்து பதினைந்து நாட்கள் சென்றிருக்கும். ஆற்றில் நீர் வற்றியது. அங்கே சித்தர் பெருமான் தம் கைகால்கள் கட்டுண்டு பாதி உடல் அப்படியே மண்ணில் புதையுண்ட நிலையில் கிடந்தார். இக்காட்சியைக் கண்டு ஆலயத்துக்கு வந்த அன்பர் ஒருவர் ஓடிப்போய் பலரையும் அழைத்து வந்து அனைவருமாக சேர்த்து சித்தரின் கட்டுகளை அவிழ்த்து அவரை மேலே அழைத்து வந்தனர். சித்தரோ எதுவும் நடக்காதது போல் மௌனமாக அங்கிருந்து மெல்ல நடந்து சென்றார். எங்கும் நிற்காமல் நேரே இலங்கை கடற்கரைக்கு வந்தார். அங்கிருந்து நீர்மேல் நடந்தோ அல்லது நீந்தியோ எப்படி என்று தெரியவில்லை. நேரே இந்தியாவில் காரைக்கால் கடற்கரைக்கு வந்து சேர்ந்தார். காரைக்கால் வந்து சேர்ந்தவர் அங்கே அவதூதராய் மௌன நிலையில் இருந்து அங்கே வரும் பக்தர்களுக்கு ஆசி வழங்கி அருள் பாலித்தார். இவர் கடைவீதிகளின் வழியாக நடந்து கொண்டிருக்கையில் ஏதாவது ஒரு கடையில் நுழைந்து கல்லாப்பெட்டியில் கையை விட்டு காசுகளை எடுத்து அதை அருகில் இருக்கும் ஒரு கிணற்றில் போட்டுவிட்டு ஓடிவிடுவார். அந்த கிணறு இன்றும் சீமான் கிணறு என்றே கூறப்பட்டு வருகிறது. இவர் தங்கியிருந்த இடத்தில் இருக்கும் குளத்திற்கு சீமான் குளம் என்று பெயர். இப்படியாக மக்களின் மனக்குறை தீர்த்தும் அவர்களது நோய் தீர்த்தும் அருளாசி வழங்கி வந்த சீமான் சித்தர் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் மாசி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் சமாதி அடைந்தார். இவரது சமாதி காரைக்காலில் கோவில் பத்து என்னும் ஊரிலிருந்து பர்வததீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் வைக்கப்பட்டு இருக்கிறது. காரைக்காலில் பொறையாறு நாகப்பட்டினம் செல்லும் நெடுஞ்சாலையில் காரைக்கால் பேருந்து நிலையத்திற்கு எதிரே மேற்கே உள்ள மடத்தில் இவரது சமாதி பீடம் உள்ளது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.